ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் ஒரு நாட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து மீன் வந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், மீன் வந்து ஒரு அளவுக்கு பெரிய பெரிய பீஸு. இங்கே பார்த்தீங்களா, பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து நாட்டு மீன் குழம்பு வச்சு பார்க்கலாம். அது கிராமத்தில் எப்படி வைப்பாங்கோ அப்படி தான் நானும் வைக்க போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
மீன் வந்து பிடிச்சி நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வைக்கிறதுக்கு. இந்த மீன் வந்து எங்கே பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாய்க்காலில் பிடிச்சது. மழை தண்ணி வந்து பேஞ்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நாளானதுக்கப்புறமா இறச்சிட்டு பிடிப்பாங்க. இது வந்து விரால் மீன். இது கொஞ்சம் பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. இந்த மீனை வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீன் வந்து அம்மா வீட்டுலேருந்து வந்துச்சு. அம்மா பிடிக்க போயிருந்தாங்க வெளியில், அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தது தான் இது. இதை வச்சு நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீனை வந்து நம்ம நல்லா அலசிட்டு நம்ம குழம்பு வைக்க போகிற பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து அந்த ஒரு குண்டா இருக்கு இல்லையா, அந்த பாத்திரம் தான் வந்து குழம்பு அளவு. அதில் தான் குழம்பு வைப்போம். அது வந்து மேக்ஸிமம் எங்கள் குடும்பத்துக்கு, எங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும் நல்லா நல்லாவே எப்படி சொல்கிறது, ஒரு போதுமான அளவு இருக்கும். அந்த பாத்திரத்தை வச்சாலே போதும். அதை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி வந்து ஊற வைக்கிறேன். இந்த மீன் குழம்புக்கு வந்து புளி கொஞ்சம் ஜாஸ்தியானா ரொம்ப கைக்கக்கூடாது, ஒரு நார்மலாக அளவுக்கு வச்சுக்கணும். ஆனால் கொஞ்சம் புளி கைக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் வந்து கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சுட்டு அதிலே கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கிறேன். நல்லா புளி ஊறட்டும். இந்த புளி ஊறுற அந்த கேப்பில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனில் வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மிளகாய் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான், நம்ம தனித்தனியாக சேர்க்குற மாதிரிலாம் கிடையாது. குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வந்து சேர்த்துப்போம். நான் குழம்பு வச்சேன் அப்படின்னா அந்த ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூன் போட்டால் போதும். நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் தான் குழம்பு மிளகாய் தூள் போடுறது குழம்புக்குன்னு. நான் தான் சொல்கிறேன்ல, பாத்திரம் சின்ன பாத்திரமாக தான் இருக்கும், அதில் தான் சமைப்போம். அதனால் வந்து மிளகாய் தூளும் நான் வந்து அந்த மாதிரி ஸ்பூன் கணக்கில் போட்டுப்பேன். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா அதோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அதை போட்டு வச்சுட்டு அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தாளிப்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம கட் பண்ண போகிறோம். நான் வந்து கொஞ்சமாக வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் எடுத்திருக்கேன். கட் பண்ணிவிட்டு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாயை வந்து கீனி வச்சுருக்கேன். தக்காளி கரைக்கலை. அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து புளி வந்து நல்லாவே ஊறிடுச்சு. புளி வந்து நல்லா வந்து கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், அதில் ஊற்றி வந்து நம்ம வந்து மீனோடு வந்து கலந்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், நான் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி நல்லா கழுவிட்டு அந்த பாத்திரத்துலேயே போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருவோம் தக்காளியை. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாட்டு மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி தான் வைக்கணும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து நார்மலாக மீன் குழம்பு வைக்கிற மாதிரி வைப்பாங்க. கிராமத்தில் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிட்ருக்கேன். பாருங்கள், வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு பதம் பார்த்துக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு வெந்தயம், ஜீரகம், அப்புறம் வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சட் பாத்திரம் வந்து நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், அப்புறம் ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக மிளகு. இதெல்லாம் வந்து நான் எப்போதும் போல் தான் தாளிக்கிறேன். ஏன்னா மீன் குழம்பு வச்சாலும் நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு சில பேர் நிறைய பொடியெல்லாம் சேர்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் சேர்த்து இன்ன வரையும் எதுவும் செஞ்சதில்லை. நான் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மூணும் சேர்த்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு க இது வந்து எப்படின்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறது தான் பூண்டும். பூண்டு அதிகமாக சேர்த்துட்டாலே வந்து குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா வாடையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பூண்டு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதங்கிட்டு இருக்குது, நல்லா வதங்கட்டும். குழம்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அந்த குழம்பு கரண்டியாட்டி எடுத்து ஊற்றிட்டேன். குழம்பு கரண்டியாட்டி கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு, ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கருகிடும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கலந்து வச்சுருக்கோம்ல குழம்பு, அதை எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விரால் மீன் இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளே இருக்காது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி எத்தனை பேர் தான் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பாத்திரம் தான் வந்து எங்களுக்கு அளவு பாத்திரம் குழம்பு எங்கள் குடும்பத்துக்கு. இப்போ குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. மறுபடியும் நான் உப்பு பதம் பார்த்துட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறமா எப்படி கொதிக்குது பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள் குழம்பு. ஆனால் இது இன்னமும் நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கதும் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள் மீன் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. அதே மாதிரி நம்ம வச்ச தண்ணியை விட ரொம்பவுமே தண்ணி கம்மியாகி நல்லா கொஞ்சம் கெட்டி பதமாக வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி வந்து நாட்டு மீன் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டி பதமாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி டின்னர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, இட்லி, அப்புறம் வந்து கார சட்னி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.